அல்லேலூயா. இன்று அதிகாலையில் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட சங்கீதங்களின் புத்தகம் 113வது சங்கீதம் 7வது வசனம். அவர் சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறார், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிற தேவனாகிய கர்த்தர் நம்முடைய தேவன். தேவ ஜனமே, ஒரு மனுஷன் புகழின் உச்சியிலே இருக்கும் பொழுது அநேகர் அவனை நோக்கி பார்ப்பார்கள், அநேகர் அவனுக்கு நண்பர்களாக இருப்பார்கள், அநேகர் இன்னும் கரம் கொடுப்பார்கள். அவர்களுக்கு ஒரு உதவி வேண்டும் என்று சொன்ன உடனே அநேகர் உதவி செய்வார்கள். ஏன் தெரியுமா? அவர்கள் உயர்ந்த ஸ்தானத்திலே இருக்கிறார்கள், உயர்ந்த இடத்திலே இருக்கிறார்கள். அவர்களை நம்பி அவர்களுக்கு எந்த உதவி வேண்டுமானால் நாம் செய்யலாம். ஏன்னா அவர்களுடைய வேலை இருக்கிறது, உயர்ந்த வேலை, அவருடைய பிசினஸ் இருக்கிறது, அவர்களுடைய பேக்ரவுண்ட் அப்படியா இருக்கிறது என்று சொல்லி இன்னும் நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் ஒரு சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் மாத்திரமே. தேவஜனமே, புழுதியில கிடக்கிற நம்மளை அவர் தூக்கி எடுக்கிற தேவனா இருக்கிறார் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. பாருங்கள், ரோட்டிலே பிச்சை கேட்டு கொண்டிருந்த ஒரு குருடனை கர்த்தர் என்ன செய்கிறார்? தேடி செல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். தாவீதின் குமாரனே என்று சொல்லி கூப்பிட்ட உடனே அவனுக்கு இறங்கி வருகிற தேவனாகிய கர்த்தர் நம்முடைய தேவன். தேவ ஜனமே, அவன் புழுதியிலே கிடந்தான், இதோ தெருவோரத்திலே பிச்சை கேட்டுக் கொண்டிருந்தான். அவனை எல்லாரும் அதட்டினார்கள், அவரை கூப்பிடக்கூடாது என்று சொல்லி. ஆனால் மகா சத்தமிட்டு கூப்பிட்டான். அவனுடைய கூக்குரலை கேட்டு தேவனாகிய கர்த்தர் வந்தார். சிறியவனை பார், நம் கூக்குரலை கேட்கிற தேவனாகிய கர்த்தர் நம்முடைய தேவன். அவருடைய நாமத்தில் ஒன்று, சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறவர், கைப்பிடித்து தூக்கி விடுகிற தேவன். இதோ அந்த புழுதியினால் நானும் கரைப்பட்டு விடுவேனே, இந்த கரைப்பட்டவனை தூக்கி நானும் கரைப்பட்டு விடுவேனே என்று சொல்லி அவர் இதோ நம்மை தள்ளி விடுகிறவர் அல்ல, புழுதியிலே இருக்கிற நம்மை தூக்கி விடுகிற தேவனாகிய கர்த்தர் தேவஜனமே. எனவே ஆண்டவருடைய நாமத்தை உயர்த்துங்கள். என்னை புழுதியிலிருந்து தூக்கி விடுங்கப்பா. இந்த நாளிலே கூட நீங்க அநேக காரியங்களில, அநேக இதோ ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கலாம். ஆண்டவருக்கு இதோ வசனத்திற்கு எதிர்மறையான காரியங்களில் நீங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கலாம். பாவ பழக்க வழக்கங்களில் நீங்கள் சிக்குண்டு கிடக்கலாம். உங்கள் கரங்களை உயர்த்தி சொல்லுங்கள், என்னை புழுதியிலிருந்து தூக்கி விடுங்கப்பான்னு சொல்லுங்க. அவர் தூக்கி விடுகிற தேவனாய் இருக்கிறார். அவர் இறங்கி வந்து உதவி செய்கிற தேவனாய் இருக்கிறார். ஏன் தெரியுமா? நம்முடைய தேவன் ஜீவனுள்ள தேவன். எனவேதான் அவருடைய நாமத்தை உயர்த்த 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 நம் வீடுகளிலே ஆசீர்வாதம் தங்குகிறதா இருக்கிறது தேவ ஜனமே. எனவே புழுதியிலிருந்து தூக்கி விடுகிற தேவன் அவர். அவன் சிறியவனாய் இருந்தாலும் பெரியவனாய் இருந்தாலும் உலகம்தான் சிறியவன் பெரியவன் என்று சொல்லி பிரித்து பார்க்குமே ஒழிய நம்முடைய தேவன் அப்படி பார்ப்பதே இல்லை. நாம் சிறியவர்களாய் இருந்தாலும் இதோ எல்லா சூழலும் நாம் அடித்து நொறுக்கப்பட்டு ஒதுக்கப்பட்ட நிலையிலே நாம் இருக்கிறவர்களாய் இருந்தாலும் நம்மை தேடி வந்து நம்மை தூக்கி விடுகிற தேவன் தேவனாகிய கர்த்தர். எனவே அவருடைய நாமத்தை உயர்த்துங்கள், நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறவரே என்று சொல்லி ஆண்டவரே, இன்னும் எங்களுடைய வாழ்க்கையில அப்பா நிறைய புழுதிகள் ஆண்டவரே, அப்பா இது தேவையில்லாதவைகள் என்று எங்களுக்கு தெரியாமலேயே நாங்கள் இருக்கிறோம் சுவாமி. அதுல இருந்தெல்லாம் எங்களை தூக்கி விடுங்கப்பா, எங்களை உங்களுடைய பிள்ளையா மாற்றுங்க ஆண்டவரே. அடிக்கடி நாங்கள் கீழே விழுந்து விடுகிறவர்களாய் மாறிவிடுகிறோம் சுவாமி. எங்களை தகுதிப்படுத்துங்க, எங்களுக்கு விடுதலை கொடுங்க, எங்களை ஆசீர்வதிங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.